ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்க, தம்பி சமாளிக்கிறதுக்கு ரெண்டு ஆள் வேணும் மாட்டேங்குது.
ஆமா.
இங்கே பாருங்க, எங்கே விடவே மாட்டேங்கிறானுங்க. எங்கே எல்லா சேர்லையும் ஏறிடுறான் பாரு.
ஆமா, இப்ப என்ன?
அது கத்துற கத்துறது வேற புட்டி. ஐயோ, இன்னும் போக போக என்ன ஆகுமோ, நடந்து வரணுக்கு அப்புறம் என்ன பண்ண போறானோ தெரியலையே.
ஆ, புக்கே புக்கே.
கத்துறத பாரு, கத்துறத பாருங்க.
எப்படி கத்துன?
வித்தியாச வித்தியாசமான சவுண்டு.
ஆமா.
காலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரவை கிளறிட்டு கிளற போகிறோம்.
உங்களு ம் ஆமாங்க.
ஆ மத்தியானத்துக்கு தான் பீட்ரூட்டு, அப்புறம் பச்சை பயிர் இருத்தண்ணி ரசம் செஞ்சுக்கலாமான்ட்டு இருக்கிறேன்.
பீட்ரூட்டு, பச்சை பயிறு துவையல். ம்.
முடி வேற ஃப்ரெண்ட்ஸ் கேவலமாக வெட்டி விட்டானுங்க. இந்த பக்கம் பூரா குறைச்சி விட்டானுங்க பைத்தியக்காரனுங்க. மறுபடியும் போய் இப்போ ஒரு தாத்தா கிட்ட வெட்டிட்டு வந்த அதுக்கப்புறமாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே மேலையும் கோடாப்பாடு தூக்கிட்டு மூஞ்சியே காட்ட முடியாது, தொப்பி போட்டு தான் வரணும் மாட்டேங்குது நான்.
ஆ, முடி வெட்ட தெரியாம வெட்டி விட்டாங்க.
ஆமாம், வெட்ட தெரியாமல் வெட்டி விட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு ஃபுல்லாக விட்டுட்டு இந்த சைடு பாருங்க எப்படி குறைச்சிட்டாங்க பாருங்க.
ம், ம்.
இந்த சைடு நிறையா முடி இருந்தால் தான் நல்லா இருக்கு. ட்ரைனிங் எடுக்கிறவன் பூரா என் மண்டையை வச்சு ட்ரைனிங் எடுப்பான் நடக்குது பைத்தியக்காரனுங்க.
கண்டிப்பா.
இப்படித்தான் ஒரு சலூனில் பண்ணி அந்த சலூன் பக்கமே உகம் போய் நல்லா திட்டி விட்டு போட்டு வந்தேன் கேட்ட வார்த்தையில். ஆ மூணு மாதம் ஆகும் முடி முடி வளர்க்க போய் ரெண்டு மாதம் ஆகி போயிரு.
ஆமா.
ஏன்டா முடி வெட்டணுமோ, உனக்கு வெட்டாமல் இருந்துக்கலாமோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன பண்ணுறீங்க தமிழ் நியூ இயருக்கு?
ம்.
என்னை நியூ இயர் அன்னைக்கு புலம்பு விட்டானுங்க. சரி, அப்படியே மேனேஜ் பண்ணுறேன், என்ன பண்ணுறது வேறு வழி, முடி தானே வளர்ந்துரு.
முடி வளர்ற வரைக்கும் மேனேஜ் பண்ணுங்க.
ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.